கூடிய நான் சார்ந்திருக்கும் தளபதி நீதி குழுமத்தின் சார்பில் முதலில் மூன்று நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறோம், பதிவு செய்கிறோம். இந்த மக்களுக்கு இடத்தொண்டே எல்லாமே அறிமுகப்படுத்தி பேசுவாங்க. நான் முதலிலேயே நன்றி சொல்வதற்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு நிகழ்வு மதுரை மாவட்டத்திலே விமான நிலையம் அருகில் உள்ள சின்ன உடைப்பு கிராமத்தில் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனித்து விடப்பட்ட நிலையில் குடியிருப்பதற்கு வீடு இல்லை, வீடு மிகவும் அவசியமான மனித வாழ்க்கைக்கு தேவையானதை மத்திய மாநில அரசுகள் பறிக்கும் நோக்கில் அதை பறிக்க முயற்சிக்கும் போது அதை தடுப்பதற்காக அங்கே திரண்ட சமூக சகோதரிகள், அங்கே வாழ்ந்த மக்கள் அந்த நிகழ்வுக்கு ஆதரவு தெரிவித்து அங்கே வந்திருந்து உடன் போராடிய சமூக நல அத்தனை அமைப்புகள் இந்த தகவல்களெல்லாம் ஒன்று திரட்டி அதை நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்று ஒரே நாளிலேயே அதை உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்து நம்பராக்கி அன்றே விசாரணை செய்து அதற்கு தடை ஆணை வாங்கி கொடுத்த அதற்கு கதாநாயகனாக இருந்த நம்மளுடைய வழக்கறிஞர் அண்ணன் விஜய் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவருக்கு முதல் நன்றியை நான் இங்கே காணிக்கையாகிறேன். ஏன்னா நாமெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்றோம், போராட்டம் பண்றோம், எங்கெங்கே போறோம், என்னென்னமோ செய்கிறோம். ஆனா முந்நூறு கிராம கிராமங்கள், முந்நூறு வீடுகள் வாழ்ந்துகிட்டு இருக்க வீடுகள், பிஞ்சு குழந்தைகள், படிக்கிற பசங்க, வயதானவங்க, இப்படி இருக்கிற இடத்துல வாழ்வாதாரம் பறிக்கப்படுகிறது. ஒரு மனிதனுடைய கழுத்தை உயிரோடு இருக்கும் போதே அறுப்பதற்கு சமம். அறுக்கக்கூடாது, நாங்கள் இருக்கிறோம், சட்ட ரீதியாக பாதுகாப்பு என்று சொல்லி வந்தவர் அண்ணன் விஜய் அவர்கள். அதே போல நம்ம என்னதான் பேசினாலும் என்னதான் செயல்பட்டாலும் பொது வெளியில, அதாவது மீடியா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது தினசரி பத்திரிகையாளராகட்டும், தொலைக்காட்சிகளாகட்டும், தேவேந்திர குல வேளாளர் மக்கள் ஒற்றுமையாகவோ அல்லது சிறப்பாகவோ இயங்கினால் அதை செய்தியாக போட மாட்டார்கள். பெரிய அளவு பாதிக்கப்பட்டு தற்காப்புக்காக எங்கேயாவது கையை தூக்கிவிட்டால் இந்த சமூக மக்கள் இப்படித்தான், இவர்கள் மோசமானவர்கள் என்று ஒளிபரப்பு செய்வார்கள். லைவ் நியூஸ் போடுவான், பக்கம் பக்கம் செய்தி போடுவான். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில தங்களுக்கு தெரிந்த மொபைல் போனோ கேமராவை வச்சுக்கிட்டு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஒரு கூட்டம் நடந்தாலும் அங்கே வந்து தங்களுடைய அத்தனை பணிகளையும் விட்டு நம்ம சமூக மக்களுக்கும் பொது சமூக மக்களுக்கும் மீடியா வாயிலாக கொண்டு சென்று எல்லா தகவலையும் சேர்த்து சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய இங்க இருக்கிற தனித்தனியா பேர் சொல்ல விரும்பல, ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் இங்க வராத மீடியாவுக்கும் சேர்த்து என்னுடைய இரண்டாவது நன்றியை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். மூன்றாவதாக, சமூகம் தொடர்ந்து பாதிக்கப்படுது. சமூகத்துக்காக களத்துல வந்து யார் போராடுறாங்களோ அவங்களுடைய கொள்கை எதுவாக வேண்டாம் வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்களுடைய கோட்பாடு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்களுடைய கூட்டணி தர்மம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு பாடுபடக்கூடிய அந்த கள போராளியை வெட்டி படுகொலை செய்கிறார்கள். அதை தட்டி கேட்பதற்கு திராணியற்ற சமூகமாக இருக்கிறது. ஆனால் நாம் ஏறும் போரும் குலத்தொழிலாக கொண்ட சமூகம். அதை கண்டிப்பது எப்படி? அதை தடுப்பது எப்படி? எத்தனையோ அமைப்பு இருந்தாலும் அங்கும் இங்குமாக போராடி கொண்டிருக்கிறோம். இங்கே பெயர் தெரிந்த தெரியாத பல்வேறு மாவட்டங்களிலிருந்து என்னுடைய ரத்த உறவாய் இத்தனை உறவுகள், சமூக நல அமைப்புகள், கட்சிகள் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கிறது. இங்கே ஒரு ஒரு கூட்டு கமிட்டியை உருவாக்கி ஒட்டுமொத்த சமூகம் பாதிக்கப்படும் போது அல்லது ஒட்டுமொத்த சமூகத்தின் தேவையை அறிந்து அதற்காக ஒரே தேதி தமிழ்நாடு முழுக்க மாவட்டங்களில் அல்லது ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் அறிவித்து அந்த இடத்தில் இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலையால் இங்கே வர வருகை தர முடியாமல் இருக்கக்கூடிய சமூக நல அமைப்புகள், கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரே குரலாய் போராடினால் அது எந்த வகை அரசாக இருந்தாலும் பணிந்துதான் ஆக வேண்டும். எந்த வகையான அழுத்தமாக இருந்தாலும் அரசு அதிகாரியாக இருந்தாலும் அதை பரிசீலனை செய்வார்கள். எனவே இந்த கூட்டு முயற்சி மிகவும் அவசியம். அதே போல நம்மளுடைய சமூக தலைவர்களின் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் காவல்துறை நினைத்த மாத்திரத்தில் போட்டுகிறது. அவர்கள் சிறைகளிலே சென்று பல ஆண்டுகள் சிறையிலே கஷ்டப்படுகிறார்கள். அப்படி கஷ்டப்படும் போது அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு கல்வி, உணவு, மற்ற தேவை, வழக்கு இந்த மாதிரிலாம் உதவி செய்வதற்கு நம்மகிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடையாது. அதை வந்து ஒரு சில ஐந்திணை மக்கள் கட்சியினுடைய தலைவரை வந்து நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கடைசி வரைக்கும் நாங்கள் நின்று அந்த வழக்குல வெற்றியா தோல்வியா அப்படின்னு போராடணும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு சிறந்த கருத்தா நான் இங்க வந்ததுல நான் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கள போராளி பாதிக்கப்பட்டார்னா அவரை மீட்டு எடுத்து வர்றதுக்கு யாரும் இல்லை. ஆனா சில சமீப காலங்கள நம்மளுடைய வழக்கறிஞர் தம்பி வையவன் அவர்களை நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவரை என்கிட்ட தொடர்புல பேசிட்டு இருக்காரு. சிறைச்சாலையிலிருந்து வரக்கூடிய அந்த கள போராளிகளை மாலை போட்டு மரியாதை செய்து தம்பி அழைச்சிட்டு வர்றாங்க. மூன்றாவது நன்றியை இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்காகவும் இந்த பணிகளை செய்வதற்காகவும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் தளபதி நீதி குழுமத்தின் சார்பில். அதே போல அரசு வந்து ஒரு தரப்பா இயங்கினாலும் நாம ஒட்டுமொத்தமா எழுந்து நிற்கும் போது வாக்கு வங்கிக்காக கூட வாக்கு வங்கிக்காகவாவது அவர்கள் நம்ம நம்மளுடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்வார்கள். தனித்தனியாக நெல்லிக்காய் மூட்டை போல சிதறி கொண்டு கிடந்தோம் என்றால் நம்மளுடைய கோரிக்கை வென்று எடுப்பதற்கு பல ஆயிரம் ஆண்டுகள் கூட கடக்கும். ஆகையினால் நீங்கள் தயவு செய்து ஒரு ஒற்றுமைக்கு வாருங்கள். அதே மாதிரி ஒரே மாவட்டத்தில் பல்வேறு அமைப்புகள் இருக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட சில அமைப்புகள் இருக்கலாம். நான் ஒன் நான் வந்து ஒரு போராட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ முன்னெடுக்கிறேன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய ஒத்த கருத்துள்ள அமைப்புகளை ஒன்று சேர்த்து நடத்த வேண்டும். நான் தான் பெரியாரு, நான் மட்டும்தான் நிற்பேன், மற்ற அமைப்புகளை வந்து நான் வந்து அழைக்க மாட்டேன் அப்படிங்கிறது நம்ம நம்ம தலையில நம்மளே கொல்லிக்கட்டையை வச்சு சேர்ந்து சொரிஞ்சுக்கிறதுக்கு சமம். அங்க என் பேச்சு மட்டும்தான் எடுபடணும், என் பேரு மட்டும்தான் வரணும் அப்படின்ற தான் என்ற வீம்பு அகம்பாவம் நமக்குள்ளே முதலில் எனக்குள்ளே இருக்கிறது. அதை நான் வேரோடும் வேரடி மண்ணோடும் என்னிடம் இருந்து பிடுங்கி எறிந்து விட்டு, அவர் சமூக ஆர்வலர், சமூகக்காக சமூகத்துக்காக அரசியல் அமைப்பு வச்சிருக்கிறார், கட்சி வச்சிருக்கிறார் என்றால் அந்த நம்ம செய்யக்கூடிய அந்த நிகழ்வுக்கு அவர் ஒத்த கருத்தா அவரை அழைத்து அந்த இடத்திலே நடத்தினால் ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல ஐம்பது பேர் ஆகும், ஐம்பது பேர் இருக்கிற இடத்துல ஐநூறு பேர் ஆகும். இந்த ஐநூறு பேர் சொல்லும்போது முதலில் மறுத்த ஊடகங்கள், பத்திரிகைகள் இதை செய்தியாக்கும், அரசுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். ஆக இந்த மனநிலையை நாம் எல்லோருமே வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்ற காரணத்தினால் மற்றவர்கள் பேச வேண்டும் என்றால் எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி, அதற்கு முன்னால் எங்களுக்கு முன்மாதிரியாக நாங்கள்லாம் சமூகத்திற்கு வருவதற்கு முன்னாடியே இதே மதுரை மண்ணிலே தமுக்கத்திலே கருஞ்சட்டை புலிகள் என்று வைத்து மிகப்பெரிய மாநாடை நடத்திய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரி மதிப்புக்கு மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் சுகா முருகவேல்ராஜன் அவர்கள், அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளோம். அவர் சட்டமன்றத்தில் செய்த பணிகள் எல்லாம் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டியவை. அவரும் இங்கே வந்திருக்கிறார். அதே போல வரலாறுகளை யூடியூப் சேனல் மூலமாக பலருக்கும் சவால் விடும் விதத்திலே தொடர்ந்து தன் குடும்ப சூழ்நிலையை தாண்டி போராடி கொண்டிருக்கிற என் அருமை சகோதரர் தம்பி கரிகாலன் மல்லன் அவர்களை போன்றவர்களுக்கெல்லாம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நான் கொடி பிடிக்க முடியாது, நான் கோஷம் போட முடியாது, நான் ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாது, நான் வழக்கு வாங்க முடியாது. ஆனால் எனக்கு சமூக ஆர்வம் இருக்கும் என்றால் இதுபோல போராடக்கூடியவர்களுக்கு நீங்கள் முதுகு தண்டாக பின்மூலமாக இருந்து உதவ வேண்டும். அவங்களுக்கு நீங்க பணம் கொடுங்க, லட்ச லட்சமா கொடுங்கன்னு சொல்லல, ஒரு கருத்து ஒற்றுமைக்காக உங்களை பாராட்டுங்க. நீங்களாவது இந்த சமூகத்துக்காக பேசுறீங்களே, அப்படி பேசுறேன்னா என்னையா நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அடுத்து வரும் தலைமுறைகள் எங்களை தாண்டி சமூகமாக போராட ஒருவரும் வரமாட்டார்கள் என்று நான் இந்த இக்கட்டான சூழ்நிலையை பதிவு செய்து எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.